ரஹ்மான் ரஹீம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் ஒரு லைவ் நிகழ்ச்சியூடாக சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய இந்த விசேட லைவ் நிகழ்ச்சி இலங்கையைச் சேர்ந்த சகோதரர்கள் இங்கிலாந்திலே இயங்கி வருகின்ற ஒரு தொண்டு நிறுவனத்தின் முகாமையாளர்களாக இங்கே பங்கு கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் மிகப்பெரிய சேவைகளை இலங்கை மற்றும் இலங்கை அல்லாத நாடுகளுக்கும் செய்து கொண்டிருக்கின்ற அந்த நிலைமையிலே காசாவுக்கான பணிகளில் மும்முரமாக அவர்கள் இறங்கி வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை அறிமுகப்படுத்தி அந்த வேலை திட்டங்கள் பற்றிய விடயங்களை அவர்களோடு கலந்துரையாடுவதுதான் இந்த நிகழ்ச்சியின் நோக்கம். நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருப்பவர்கள் இந்த வீடியோக்களை அதிகம் அதிகமாக ஷேர் செய்யுங்கள். அதே போன்று இந்த வீடியோக்களுக்கு உங்களுடைய கொமெண்ட்களை எழுதுங்கள். அதே நேரத்திலே நீங்களும் உங்களுக்கு எழுகின்ற சந்தேகங்கள், காசா அந்த நிலவரங்கள், காசாவுக்கு எப்படி நிதி உதவிகள் போய் சேர்கிறது, எப்படி அதை விநியோகிக்கிறார்கள் என்ற விடயங்களை இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கும் கேட்க முடியும். அதற்கான தெளிவுகளை பெற்றுக்கொள்வதே இந்த நிகழ்ச்சியின் நோக்கமாக இருக்கிறது. நிகழ்ச்சிக்குள் சதக்கா நிறுவனத்தின் தலைவராக இருந்து நீண்ட காலம் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற சகோதரர் மாஹிர் அவர்களை அன்புடன் வரவேற்றுக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹிஷாம், ஜஸாக்கல்லாஹ்.
சகோதரர் மாஹிர் அவர்கள் எனக்கு மிக தெரிந்த நெருக்கமான ஒரு நண்பர். அதே நேரத்திலே யூகேயை பொறுத்தமட்டிலே பல வேலை சோழிகளுக்கு அப்பால் தனது குடும்பத்தை பார்க்க வேண்டும், தனது வேலைகளை பார்க்க வேண்டும், வேறும் பல பிஸியான ஷெடியூல்களுக்கு மத்தியிலே இப்படியான ஒரு தொண்டு நிறுவனத்தை ஆரம்பித்து சளைக்காமல் வேலை செய்து கொண்டிருக்கின்ற ஒரு அன்பர் அவர். முதலாவதாக உங்களுக்கு அல்லாஹ் அருள் செய்ய வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு நிகழ்ச்சிக்குள் வரவேற்றுக் கொள்கின்றோம்.
ஆமீன் ஆமீன். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். ஆமீன் ஆமீன்.
மாஹிர் அவர்களே, சுருக்கமாக இந்த சதக்கா நிறுவனம் பற்றிய குறிப்புகளை தாருங்கள். எப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டது, எப்படி சென்று கொண்டிருக்கிறது?
ஹிஷாம், ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். நீங்கள் லைவ் டெலிகாஸ்ட் எடுத்தது. இது நாங்கள் 2017 2017 ஆரம்பிக்கப்பட்டது தான் இந்த நிறுவனம்.
ஓகே
அல்ஹம்துலில்லாஹ், அப்போ நாங்கள் சின்ன சின்னதாக இதை ஏற்பாடு பண்ணி செஞ்சு கொண்டு போனோம். அதோட நாங்கள் 2018 அரசு அங்கீகாரம் பெற்ற ஒரு நிறுவனமாக ஒஃபிஷியலாக நாங்கள் இதை ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி ஸ்ரீலங்காவிலும் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறோம்.
ஓகே.
அப்போ எங்களோட பணி வந்து மெயின்லி நாங்கள் வாட்டர் ப்ராஜெக்ட்ஸ் தான் அதிகமாக செஞ்சு கொண்டு போகிறோம் ஸ்ரீலங்காவில். ஸ்ரீலங்கா மட்டும் இல்லை, இதை வந்து நாங்கள் ஆஃப்ரிக்காவுக்கு செய்கிறோம். ஆஃப்ரிக்காவில் ரெண்டு மூணு நாடுகளுக்கு செய்கிறோம், யுகாண்டா அண்ட் மலாவி. அதோடு தான் எங்களோட பணியை இதை கொஞ்சம் நீடிக்கணும் என்ற நோக்கத்தோடு தான் இப்போ காசாக்கும் நாங்கள் அந்த ஃபண்டில் செஞ்சு கொண்டு போகிறோம் இப்போ.
ஆம், 2017 ஆரம்பிக்கப்பட்ட அந்த நிறுவனம் சுமார் 8 வருடங்களை கடந்து அல்லாஹ்வினுடைய கிருபையால் அநேக இலங்கை அல்லாத சகோதரர்களால் வரவேற்பு பெற்ற ஒரு நிறுவனமாக மாறி பல நூற்றுக்கணக்கானவர்களுக்கு பல உதவிகளை செய்த இந்த நிறுவனம் இப்பொழுது சுமாராக எத்தனை ப்ராஜெக்டுகளை நீங்கள் செய்திருப்பீர்கள்?
எஸ், அல்ஹம்துலில்லாஹ். ப்ராஜெக்ட் ஹிஷாம், நாங்கள் இது வரைக்கும் கிட்டத்தட்ட 800 நான் நினைக்கிறேன் ஒரு 840 ப்ராஜெக்ட் மாதிரி இப்போதைக்கு செஞ்சு முடிச்சுக்கிறோம்.
மாஷா அல்லாஹ்.
இன்னும் பெண்டிங்கில் நிறைய ப்ராஜெக்ட் செய்யறதுக்கு இருக்குது.
ஓகே.
துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ் இதை நல்லபடியாக கியாமத்து நாள் வரைக்கும் செஞ்சுட்டு போகணும். இதுதான் எங்களோட ஆவல். இதுக்கு நான் மட்டும் இல்லை பொறுப்பு, இதில் எங்களோட செக்ரட்டரி FALEEL நானா அவர் இதுக்கு நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுறாரு. அல்ஹம்துலில்லாஹ் அவர் ஃபேமிலியோட எல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு அவர் நிறைய இதுக்கு உதவுறாரு. அவர் எங்கள் செக்ரட்டரி அமைப்பில் நான் அவர் தான் மெயினாக இது ரெண்டு பேர் தான் இதை மெயினாக செஞ்சு கொண்டு போகிறோம். துவா செய்யுங்க, அவருக்கும் நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கணும் என்று சொல்லி இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ். சுமார் 800க்கும் மேற்பட்ட பணிகள் என்பது வருடத்துக்கு 100க்கும் மேற்பட்ட ப்ராஜெக்டுகளை செய்து அல்ஹம்துலில்லாஹ் ஒரு பெரிய சேரிட்டி நிறுவனத்துக்கு நிகரான ஒரு சேவையை சிறியதாக இருந்தாலும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்ற சகோதரர் மாஹிர் அவர்களுக்கு சதகா நிறுவனத்துக்கும் அல்லாஹ் கிருபை செய்ய வேண்டும் என்று நாங்கள் துவா செய்து கொள்வோம். இந்த அனைத்து உதவிகளும் இலங்கைக்கு தானா செய்கிறீர்கள்?
இல்லை ஹிஷாம், இதை நாங்கள் ஆரம்பிச்சது வந்து இலங்கைக்கு செய்யணும் என்ற நோக்கத்தோடு தான். அதுக்கு பிறகு தான் எங்களுக்கு ஒவ்வொரு லிங்க் ஒவ்வொரு நாடுகளில் அந்த உதவிகள் கேட்கும் போது அதோடு நாங்கள் ஆஃப்ரிக்காவுக்கு ஸ்டார்ட் பண்ணோம். ஆஃப்ரிக்காவில் யுகாண்டா, இப்போ யுகாண்டா கிட்டத்தட்ட அதை ஒரு 8 வருஷமாக அதை செஞ்சு கொண்டு வரோம். அதிகமாக நாங்கள் அந்த அநாத குழந்தைகளை தான் அங்கே பராமரிக்கிறோம். அப்போ அவங்களுக்கு உங்களுக்கு தெரியும், இப்போ நிறைய மக்கள் ஆடுகள் அது இது குர்பான் கொடுக்குறாங்க. அது கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு மாதத்துக்கு ஒரு 20-30 ஆடு யுகாண்டா கொடுக்குறோம். அதே மாதிரி இப்போ எங்களுக்கு புதுசாக ஒரு லிங்க் ஒன்று கிடைச்சிங்க. இப்போ ஸ்ரீலங்கா சகோதரர் அவர் மலாவியில் இருக்கிறாரு. அப்போ மலாவிக்கும் நாங்கள் அந்த ப்ராஜெக்டை எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி நாங்கள் சிரலியோன் மற்றது கினி போன நாடுகளுக்கும் உதவி செஞ்சுக்கிறோம். ஆனால் எங்களுக்கு சரியான ஒரு கோஆர்டினேட்டர்ஸ் அங்கே இல்லை.
ஓகே,
நம்ம தன்மையான மக்கள் இல்லாதனால இப்போதைக்கு நாங்கள் இதை தான் செஞ்சு கொண்டு போகிறோம்.
அல்ஹம்துலில்லாஹ். அப்படியானால் இந்த காசாவுக்கான உங்களது நுழைவு, காசாவுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற உங்களது ஆசை ஆர்வம் எப்படி ஆரம்பித்தது? எப்பொழுதிலிருந்து காசாவுக்கு நீங்கள் உதவி செய்ய தொடங்கினீர்கள்?
ஓ ஹிஷாம், இது யுத்தம் ஆரம்பித்த காலத்திலேருந்து, அதாவது யுத்தம் ஆரம்பித்து கொஞ்சம் காலத்திலேயே மக்கள் எங்கள்கிட்ட கேட்டாங்க, நீங்கள் ஏன் காசாக்கு உதவி செய்கிறீங்க, இல்லை காசாக்கு உதவி செய்யலாமேன்னு சொல்லி. அப்போ எங்களுக்கு சரியான ஒரு சோர்ஸ் ஒன்று கிடைக்கல, அந்த ஃபண்டில் கலெக்ட் பண்ணி அவங்களுக்கு எப்படி அனுப்புறதுன்னு சொல்லி. அப்போ அல்ஹம்துலில்லாஹ் எங்களுக்கு எங்களோட, நான் இப்போ லெஸ்டரில், யூகே லெஸ்டரில் வசிக்கிறேன். எங்களோட வீட்டோட பக்கத்தில் ஒரு பள்ளி ஒன்று இருக்குது, அலியானா என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு அது. அந்த பள்ளி மௌலானா அவரோட சேரிட்டி தான் அது. அப்போ நாங்கள் அவர் மூலமாக தான் நாங்கள் சேரிட்டி ஃபர்ஸ்ட்டுக்கு சல்லிகளை கலெக்ட் பண்ணி காசாக்கு அனுப்பி அவர் ஈஜிப்ட் வழியாக காசாக்கு அனுப்புனார். அப்போ அது அப்படியே ஸ்டாப் ஆயிடுது. உங்களுக்கு தெரியும், இப்போ கண்டெய்னர்ஸ் ஒன்றும் அங்கே போவதில்லை. அதோடு தான் நாங்கள் பார்த்தோம், அவரோட ப்ரொஜெக்ட்ஸும் டிலே, எங்களுக்கு அந்த பிக்சர்ஸ் வீடியோஸ் வர்றதும் கொஞ்சம் டிலே ஆகிட்டுது. அல்ஹம்துலில்லாஹ் அதுக்கு பிறகு தான் நாங்கள் தேடினோம் வேறு யார் சரி அங்கே இருக்கிறாங்களா, அதாவது அந்த நாட்டில் இருக்கக்கூடியவங்க எங்களுக்கு கிடைச்ச ஒன்றும் கொஞ்சம் இதை நல்லபடியாக செஞ்சு கொண்டு போயிடுமே நோக்கத்தோடு நாங்கள் முயற்சித்தோம். அல்ஹம்துலில்லாஹ் அந்த அடிப்படையில் எங்களுக்கு சிஸ்டர் ஆலியா அவ எங்களுக்கு தொடர்பு கிடைச்சிது. அப்போ அந்த அடிப்படையில் நாங்கள் என்ன செய்யறோம்னு சொன்னால் அந்த ஃபண்டெல்லாம் அவருக்கு அனுப்புகிறோம். அவள் எங்களுக்கு அந்த ப்ரொஜெக்ட்ஸ்களை அங்கேருந்து செஞ்சு தரா.
ஆம், இன்ஷா அல்லாஹ் சகோதரி ஆலியாவை ஒரு சிங்க பெண்ணாக நான் வர்ணிக்கின்றேன்.
அல்ஹம்துலில்லாஹ்.
ஒரு இரும்பு பெண்ணாகவும் அவ இருக்கிறார். உண்மையிலேயே தைரியமாக மாஷா அல்லாஹ் இங்கிருந்து சதகா நிறுவனம் அனுப்பக்கூடிய அந்த உதவிகளை, அங்குள்ள மக்களுக்கு தேவையான உதவிகளை, தேவையான இடத்துக்கு தேவையான உதவிகளை, சில இடத்துக்கு நீர் பற்றாக்குறை இருக்கிறது, நீர் தேவைப்படுகிறது, சில இடத்துக்கு உணவுகள் தேவைப்படுகிறது, உணவு விநியோகம் செய்கிறார்கள். இப்படி ஒரு பெண்ணாக இருந்து துணிச்சலாக அவருடைய அந்த சேவைகளை செய்து கொண்டிருக்கிறார். இன்ஷா அல்லாஹ் நிகழ்ச்சியின் பின்னால் சகோதரி ஆலியா அவர்களையும் இணைத்து அங்குள்ள கள நிலவரங்களை இன்ஷா அல்லாஹ் நாங்கள் பகிர இருக்கின்றோம். தொடர்ந்தும் அவரோடு இணைப்பில் இணைவதற்கு முன்னதாக நாங்கள் சகோதரர் மாஹிரிடம் இன்னும் பல கேள்விகளை கேட்டுக்கொள்வோம். நீங்கள் சந்திக்கிற சேலஞ்ச், அதாவது இந்த நிறுவனம், நீங்கள் யூகேயிலே வாழ்கிறீர்கள், யூகே எங்களுக்கு தெரியும், ஒரு அவருக்கு தான் பணம் அறவிடப்படுகிறது, இப்படி வேலை செய்வது தான் இங்கு நோக்கம். அதே நேரத்திலே இப்படியான சேரிட்டி நிறுவனங்களை, சமூக சேவைகளை செய்யும் பொழுது பல மணி நேரங்களை அதற்காக செலவிட வேண்டியிருக்கிறது. இவைகளெல்லாம் எப்படி சமாளித்து நீங்கள் செய்து கொண்டு போகிறீர்கள்?
உண்மையிலேயே ஹிஷாம், சொல்லப்போனால் இது அல்லாட ஒரு பரக்கத்து இதில் இருக்குதுன்னு தான் சொல்லலாம். நான் வந்து ஒரு டெஸ்கோ, அதாவது ஒரு சூப்பர் மார்க்கெட் ஒன்றில் நான் வேலை செய்கிறேன். அதுதான் என் ஏர்னிங். இப்போ இதை வந்து என் ஒரு வாலண்டரி ஒர்க்காக தான் நான் செய்கிறேன் இந்த சேரிட்டியை. உண்மையிலேயே சொல்லப்போனால் இப்போ எனக்கு இருக்கிறது வந்து 2 நாள் 3 நாள் தான். இப்போ நான் அதில் பிள்ளைகளுக்கு டைம் கொடுக்கணும், ஃபேமிலிக்கு டைம் கொடுக்கணும். இப்போ நான் வந்து 4 டேஸ் வேலை செஞ்சேன்னு சொன்னால் 3 டேஸ் எனக்கு ஆஃப் ஆகுது. அப்போ நான் ஃபேமிலியை பார்க்கணும். அல்ஹம்துலில்லாஹ் எங்களோட மனைவி அவட அந்த சப்போர்ட் இல்லாட்டி இது எனக்கு உண்மையிலே செஞ்சு கொண்டு போயிடலாம். அவள் வந்து அல்ஹம்துலில்லாஹ் அந்த வீட்டு வேலை பணி எல்லாத்தையும் அவவே தான் செய்கிறா. அப்போ அந்த இருக்கிற 3 நாள் அந்த 3 டேஸ் ஆஃபில் தான் நான் வந்து இந்த சேரிட்டியை ரன் பண்ணி கொண்டு போகிறேன். உங்களுக்கு தெரியும், யூகே பொறுத்தவரை எங்களுக்கு இங்கே ஒத்துருமை இல்லை. இப்போ நான் என் ஃபேமிலி, எனக்கு 4 பிள்ளை இருக்குது. அப்போ உண்மையிலேயே கஷ்டமான காரியம். எல்லாவற்றையும் நாங்கள் தான் செய்யணும். இப்போ எங்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ் 2 சேரிட்டி ஷாப்ஸ் நாங்கள் இங்கே ரன் பண்ணுறோம். அப்போ அதில் வரக்கூடிய வருமானத்தை நாங்கள் அந்த பொதுமக்கள், அதாவது மக்களுக்கு தான் நாங்கள் இலங்கைக்கு, அதாவது ஆப்பிரிக்காவுக்கு அதில் உதவி செய்கிறோம். இப்போ அதுகளை நாங்கள் மெயின்டெனன்ஸ் பண்ணணும், அதில் ரன் பண்ணணும். இந்த மாதிரி விஷயம் உண்மையிலே சொல்லப்போனால் இது நீங்கள் லாஜிக்காக திங்க் பண்ணீங்கன்னா இது செய்ய இயலாத ஒரு காரியம். பட் இருந்தாலும் அல்லாட அந்த டைம் பரக்கத்து எனக்கு இருக்கிறதால இதை நான் செஞ்சு கொண்டு போகிறேன். அல்ஹம்துலில்லாஹ் துவா செய்யுங்க, இதை நல்லபடியாக செஞ்சு கொண்டு போனேன். அதுதான் இது ஏண்ட மட்டும் இது முயற்சின்றதுக்கு இப்போ இதில் வந்து நாங்கள் ஒரு டீமாக வேலை செய்கிறோம். அதாவது ஃபலீல் நானா, அதாவது எங்கள் கடையில் வேலை இருக்கிறார் ஃபர்சான் என்று ஒரு பிரதர் இருக்கிறார், மற்ற நஸ்லான் என்று இருக்கிறார். அதே மாதிரி இன்னும் 4-5 ஸ்ரீலங்கன் பிரதர்ஸ் அதில் ஹெல்ப் பண்ணுறாங்க. அதை கொண்டு தான் நாங்கள் இப்படி இதை ரன் பண்ணி கொண்டு போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ். எங்களுக்கு தெரியும், அதாவது இந்த நாட்டிலே டைம் இல்லாதது என்பது ஒரு பெரிய குறைதான். அதற்கு குறை சொல்ல முடியாது, ஏனென்றால் இங்குள்ளவர்கள் வாழ வேண்டும், அதற்கு பணம் தேவைப்படுகிறது, மிகப்பெரிய செலவுகள் இருக்கிறது. ஆனாலும் கடந்த 8 வருடங்களாக சளைக்காமல் ஒரு சமூக விடயத்தை செய்வதென்பது இலேசான காரியம் அல்ல. அந்த வகையிலே நீங்கள் ஏதாவது, அதாவது உங்களுக்கு ஏச்சு பேச்சுகள் எல்லாம் வரும், இது மாதிரியான சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு வந்திருக்கிறதா?
உண்மையிலே ஹிஷாம், எனக்கு அது மாதிரி நிறைய ஏச்சு பேச்சில் வந்திக்குது. இப்படித்தான் ஒரு சிலர் எங்கள்கிட்ட ஹெல்ப் கேட்பாங்க. எங்களுக்கு எல்லா ஹெல்ப்பையும் பண்ணிக்கொள்ளல. அந்த மாதிரி சந்தர்ப்பங்கள்ல எங்களுக்கு உண்மையிலேயே கெட்ட வார்த்தைகளால் ஏசுறது அப்படி இப்படிலாம் மெசேஜ்லாம் பண்ணுவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு தெரியும், கள்ளனன் கூட சொல்லிக்கிறாங்க, மக்கள்கிட்ட பணத்தை எடுத்து நான் இப்படி. உண்மையிலேயே சொல்லப்போனால் எங்களுக்கு மக்களால் கிடைக்கக்கூடிய பணம்னு சொன்னால் ஒரு சொற்ப அளவு தான் கிடைக்குது எங்கள் சேரிட்டிக்கு.
இந்த ரெண்டு கடைகளில் வரக்கூடிய அந்த வருமானம் தான் இதில் செய்கிறோம். ஆனால் ஒரு சில மக்கள் உண்மையிலே புரிஞ்சு கொண்டிருக்கிறாங்க, இதில் வார சல்லியெல்லாம் நான் எடுத்து தின்றேன்னு சொல்லி. எனக்கு அந்த அளவில் எந்த தேவையும் இல்லை. நான் அல்ஹம்துலில்லாஹ் நான் ஏர்னிங் என் ஃபேமிலியை ரன் பண்ணுறதுக்கு எனக்கு கிடைக்கிற அந்த இன்கம் போதும். அப்போ அதை தவிர நான் இப்போ என்ன செய்யறேன்னு சொன்னால், அந்த வாலண்டரி ஒர்க்காக இருக்கக்கூடிய அந்த ஃப்ரீ டைமை வச்சு தான் இதை மக்களுக்கு நலவு செய்யணுமென்ற ஆகிறா இது எங்களுக்கு கிடைக்கணுமென்ற நம்பிக்கையில தான் செஞ்சு கொண்டு போகிறேன் Hisham.
மாஷா அல்லாஹ். நீங்க உங்களோட ஃபேமிலியை பத்தி சொன்னீங்க, உங்களுக்கு 4 பிள்ளைகள் இருப்பதாக. இலங்கையில நீங்க எந்த இடம்?
நான் வந்து Hisham பிறந்தது பட்டிக்குலோ, எங்கள் உமா பாப்பா காத்தான்குடி. பிறந்ததுல நாங்கள் அங்கே இருக்க அப்படின்னு லுணுகலை என்ற ஒரு பிளேஸ் தான் எங்கள் பாப்பா. அதோட அவர் அந்த 83 பிரச்சனைக்கு பிறகு எல்லாம் அப்புறம் நாங்கள் இப்போ நாங்கள் எல்லாம் இயர்ஸ் ஆகும்போது நான் ஒரு சில காரணங்களால் ஹொலாண்டுக்கு போக வேண்டிய தேவை ஏற்பட்டு ஹொலாண்டில் கிட்டத்தட்ட ஒரு அப்போ 2006 தான் நான் வந்து யூகேக்கு வந்தேன். இப்போ கிட்டத்தட்ட இயர்ஸாக இப்போ நான் யூகே.
இப்படியான ஒரு தொண்டு நிறுவனம் மக்களுக்கு உதவ பல சமூக பல வகைகள் இருக்கும். இவ்வாறான இந்த நேரடியாக கஷ்டப்படுகின்றவர்களுக்கு அல்லது அவர்களை அறிந்து நீங்கள் செய்ய வேண்டும் என்ற நாடிய காரணங்கள் என்ன?
என்னமோ தெரியாது, உதவி செய்யணும், என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நான் முன்னுக்கு நின்றுவேன். அந்த மாதிரி சின்ன வயசுலேருந்து எனக்கு அது ஏற்பட்ட அந்த இதுதான் சிந்தனை ஆகிக்கும். மக்களுக்கு உதவ எனக்கு சின்ன வயசுல இருந்த காரணமாக இருக்கலாம். அதுக்கு பிறகு தான் நாங்கள் இந்த யூகேக்கு வந்தது பிறகு நிறைய சின்ன சின்னதாக செஞ்சோம். அது ரெஜிஸ்டர் பண்ணுறது முந்தி செஞ்சோம். அதுக்கு பிறகு தான் நாங்கள் மஷ்ரூ பண்ணி, நான் ஃபலினா தான் மெயினாக நாங்கள் மஷ்ரூ பண்ணி அதோட எங்களோட மெயின் இருக்கக்கூடிய நாங்கள் மூணு ட்ரெஷர்ஸ் இந்த சேரிட்டிக்கு, ஒன்று Brother ஃபாரிஸ், நான், மற்றது ஃபலினா, மூணு பேரும் மஷ்ரூரா பண்ணி இதை நல்ல லெவலுக்கு கொண்டு போகணும் என்ற நோக்கத்தோட இதை ரெஜிஸ்டர் பண்ணோம். ரெஜிஸ்டர் பண்ணி அதுக்கு பிறகு தான் நாங்கள் இதை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இதை எடுத்துக்கொண்டு செஞ்சு கொண்டு போகிறோம். உங்களுக்கு தெரியும், யூகே பொறுத்தவரை உண்மையிலே டைம் இல்லை. உங்களுக்கு உண்மையிலே டைம் இல்லை. உங்களுக்கு ஸ்கூல் விடணும், பிள்ளைகள் ஸ்கூல்லேருந்து எடுக்கணும், மற்றது உங்களோட வேலை, தொழில் வாய்ப்பு. அல்ஹம்துலில்லாஹ், அது உங்களுக்கு டைம் இல்லை அல்ல எங்களுக்கு.
நம்ம இடத்துல மிகவும் கஷ்டப்பட்டு நீங்க இந்த பணிகளை செஞ்சு கொண்டு போறது எங்களுக்கு உங்களோட நாங்களும் இணைஞ்சு நிறைய பணிகளை செஞ்சிருக்கிறோம்ன்ற வகையிலையும் உங்களோட ஏச்சு பேச்சுகள் எல்லா ப்ரெஷர்களையும் தாங்கி கொண்டு உண்மையிலே இப்படி நிறைய ப்ரெஷர் நேரத்தில் யூகே போன்ற நாட்டில் இதை ஏச்சு பேச்சுகள், மன உளைச்சல்கள் இதெல்லாம் என்றால் அதையெல்லாம் தாண்டின ஒரு எடுக்கையிலும் டைமை செலவு.
உண்மை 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 உண்மை.
அப்ப அந்த இப்படியான பணிகளை செஞ்சு கொண்டு போறது செய்ய வேண்டும்.
ஆமாம்.
நீங்க இப்போ உங்களுக்கு இந்த நிறுவனத்துக்கு என்ன எந்த மாதிரியான தேவை உங்களுக்கு தேவைப்படுகிறது, எப்படிகளை இந்த விடயங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
உண்மையிலே Hisham, உண்மையான ஒரு கஷ்டமான காரியம். எனக்கு உண்மையிலே நிறைய சந்தர்ப்பம் ஏற்பட்டிருக்குது. இதை ரிலாக்ஸ் ஆகி ஃபேமிலியோட கொஞ்சம் இருப்புமே சொன்னாங்க. நீங்கள் சொன்ன 8 இயர்ஸ் அந்த சேரிட்டி ஸ்ரீலங்கா போல ஒரு ஹாலிடே, ஏன்னா டைம் இல்லை உண்மையிலே.
8 இயர்ஸா?
8 இயர்ஸ் நான் போகல.
மாஷா அல்லாஹ்.
எங்கள் ஃபேமிலி போயிட்டு வருவாங்க ஸ்ரீலங்காவுக்கு. பட் எனக்கு அவங்களோட சேர்ந்து போகிறதுக்குரிய சந்தர்ப்பம் கிடைக்கலன்னு சொன்னால் உண்மையிலேயே இது ஒரு தியாகம் தான். உண்மையிலே நிறைய எல்லா விஷயங்களையும் நானே முன்னாடி செய்யணுன்ற காரணத்தினால உண்மையிலே தேவைப்படுன்னு சொன்னீங்கன்னா சொன்னால் ஹிஷாம், எங்களுக்கு நிறைய ரிக்வஸ்ட் ஸ்ரீலங்காவிலேருந்து வந்து கொண்டிருக்குது. அந்த ரிக்வஸ்ட் எங்களுக்கு ஃபுல்ஃபில் பண்ணல, அந்த அளவுக்கு எங்களுக்கு ஃபண்ட் இல்லை. உண்மையிலே கவலைக்குரிய விஷயம் அது. சொல்ல போனீங்கன்னா மருத்துவ விஷயம் வருது, மற்றது செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட், இந்த மாதிரி நிறைய உதவிகள் இது மாதிரி வரத்தால நாங்கள் இன்ஷால்லா இதுவரை தான் நாங்கள் செஞ்சு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோடு தான் மக்களாகிய உங்கள்கிட்ட தான் நாங்கள் உதவிகளை கேட்குறோம். நீங்கள் தரக்கூடிய அந்த ஃபண்டுகள், நீங்கள் தரக்கூடிய டொனேஷன்ஸ் வச்சு தான் எங்களுக்கு இந்த சேரிட்டி நல்லபடியாக முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போகலாம். உண்மையிலே நிறைய ரிக்வஸ்ட் வருது எங்களுக்கு, அதை நாங்கள் ரிஃப்யூஸ் பண்ண வேண்டியதாக போயிருக்குது. எங்கள்கிட்ட ஃபண்ட் இல்லை. மெயின்லி நாங்கள் எங்களோட டார்கெட் நாங்கள் செஞ்சுக்கிறோம். இது வரைக்கும் 134 டியூப்வெல் செஞ்சுக்கிறோம் ஸ்ரீலங்கா. அது இல்லாமல் டப் லைன், அதாவது அது செஞ்சுக்கிறோம் 100க்கு மேலே. அது இல்லாமல் அந்த நலலிங்கன்னு சொல்லுவாங்க, கையால் அடிச்சு அடுக்கு, அதுக்கு கிட்டத்தட்ட 100 சொச்சம் செஞ்சுக்கிறோம். இந்த மெயினாக நாங்கள் செய்கிறது வாட்டர் ப்ரொஜெக்ட்ஸ் தான். அது இல்லாமல் செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்ஸ், இது மாதிரி நிறைய ப்ரொஜெக்ட் செஞ்சுக்கிறோம் ஹிஷாம். இன்ஷா அல்லாஹ் இன்னும் செய்யணும், இதுதான் எங்களோட ஆவல்.
ஓகே, அதாவது உண்மையிலேயே சதக்காக்களிலேயே மிக சிறந்த சதக்காவாக கருதப்படுறது வந்து கிணறுகள் கட்டுவது. அந்த பணிகளையும் மிகவும் அழகாகவும் கச்சிதமாகவும் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு குடும்பத்துக்கு ஒரு கிணறு கட்ட வேண்டும் என்று சொன்னால், கிணறு கட்டி அதை சதகத்துல் ஜாரியாவாக செய்ய வேண்டும் என்று சொன்னால் சுமார் எவ்வளவு பணம் தேவைப்படும்?
உண்மையிலே சொல்ல போனால் ஹிஷாம், இது வந்து எங்களோட நான் ப்ராஃபிட்டபிள் ஆர்கனைசேஷன். இப்போ எங்களோட அநேகமான கோஆர்டினேட்டர் ஸ்ரீலங்காவில் இருக்கிறாங்க எல்லாமே வாலண்டியரி ஒர்க்கர்ஸ் தான். அவங்க தொழில் செஞ்சு கொண்டு அவங்களுக்கு இருக்கிற ஃப்ரீ டைம் தான் இது கொடுக்குறாங்க. அதால் நாங்கள் காஸ்ட் கட்டிங், அதாவது ஒரு ஃபேமிலிக்கு, ஒரு குடும்பத்துக்கு ஒரு கையால் அடிக்கக்கூடிய நலலிங்கன்னு சொல்லுவாங்க, அது செய்கிறதுக்கு 30,000 ரூபாய் போகுது ஸ்ரீலங்கா ருபீஸ். ரஃப்லி UK பவுண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா 40 பவுண்ட் போகுது. அதே மாதிரி இன்னொரு வாட்டர் டப் லைன் ஒன்று இருக்குது. அப்போ அது செய்கிறேன்னு சொன்னால் ஹிஷாம் ஒரு 1,35,000 ரூபா போகுது. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 25-30 ஃபேமிலிஸ் அதை பெனிஃபிட் அடைவாங்க. அது இல்லாமல் டியூப் வெல் ஒன்று செய்கிறோம், அது தான் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ். அது வந்து 3 லட்சம் போகுது. அப்போ அது வந்து என்னென்னு சொன்னால் அந்த மெஷினை வந்து நீங்கள் ட்ரில் பண்ணி போர் பண்ணி எடுக்கணும், அதுக்கு 3 லட்ச ரூபா போகுது. அப்போ இது மாதிரி இந்த 3 டைப்ஸ் தான் செய்கிறோம். இன்னொன்று இது ஒரு 50,000 மாதிரி வரும். அதை நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணி ஓட்டல இது டியூப் இதுக்கு அதை லைனை கொண்டு வந்து அவங்களுக்கு வசதி ஏற்படுத்தி கொடுப்போம். அதுக்கு ஒரு 50-60,000 போகும், டிபெண்ட் ஆன் the place எங்கன்னு சொல்லி.
அப்படியான கிணறுகளை கட்டி கொடுக்குற நேரத்தில் ஒரு குடும்பம் மட்டும்தான் பயன்பெறுகிறது. அப்படி இல்லாட்டி
அதை நான் சொல்றேன், இப்போ அந்த 30,000 ரூபாயோட இது வந்து அந்த ஒரு குடும்பத்துக்கு இண்டிவிஜுவல் ஃபேமிலிஸ்க்கு அடிச்சு கொடுக்குறது. மற்ற இந்த 1,35,000 ரூபாய் வந்து அது கிட்டத்தட்ட 25-30 ஃபேமிலிஸ் அதில் பலன் அடைவாங்க. டியூப் வெல்லும் வந்து கிட்டத்தட்ட 25-30 ஃபேமிலிஸ் பலன் அடையும். இப்போ டியூப் வெல்லை பொறுத்தவரையில கிராமங்களில் டப் லைன் இல்லை. அப்போ அவங்களுக்கு டியூப் வெல் அடித்தா மட்டும்தான் அந்த தண்ணி அடிக்க. இப்போ மற்ற கிராமங்களில் தண்ணி இருக்கக்கூடிய இடங்கள்ல நாங்கள் என்ன செய்யணும்னா கொஸ்ட்டை குறைக்கிறதுக்காக டப் லைனை கொண்டு வந்து பொது இடத்துல அந்த கிணத்தை செட் பண்ணி கொடுப்போம். மக்களுக்கு 24 ஹவர்ஸ் தண்ணி இருக்கக்கூடிய வசதி ஏற்படுத்தி கொடுப்போம்.
உங்களோட நிறுவனத்துக்கூடாக உதவி செய்ய நினைக்கிறவங்க எப்படி அவங்க பண உதவிகளை செய்யலாம்? எங்கே எந்தெந்த நாடுகள்ல அவங்களுக்கு பணத்தை செலுத்தலாம்?
உண்மையிலேயே சொல்ல போனால் எங்களோட மெயின் கோஆர்டினேட்டர் இருக்கிறார் துபாயில். அவர் பேர் பிரதர் அனீஸ். அவர் மூலமாக துபாயில் உங்களுக்கு ஃபண்டுகளை கொடுக்கலாம். அதை தவிர எங்களுக்கு அந்த ஸ்ரீலங்காவில் அக்கௌண்ட்ஸ் இருக்குது, மற்ற யூகேல இருக்குது. இப்போ இது ரெண்டுலையும் எங்களுக்கு இன்ஷால்லா உங்களுக்கு ஃபண்ட் கொடுக்குறேன்னு சொன்னால் அந்த ஃபண்டெல்லாம் உங்களுக்கு இதுக்கு கொடுக்கலாம் இன்ஷால்லா.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அதே போல இலங்கையில நீங்க இங்க ஒரு அதாவது பதிவு செய்யப்பட்ட சேரிட்டி நிறுவனமாக இருக்கிறீங்க, ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறோம்.
எஸ், அதே மாதிரி ஸ்ரீலங்காவிலும் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறோம். எஸ்,
அப்போ உண்மையிலேயே வந்து சகோதரர்களே, ஒரு பதிவு செய்யப்பட்ட சேரிட்டி நிறுவனம் என்று சொல்லும் பொழுது அது அரச கண்காணிப்புகளுக்கு கீழே இருக்கும். அதே நேரத்தில் உலகத்துல இப்படியான பதிவு செய்யப்பட்ட சேரிட்டிகளுக்கு ஊடாக நீங்க பணங்களை அனுப்புற நேரத்துல அது நம்பகத்தன்மை இன்னும் கூடும். அதாவது நீங்கள் அனுப்புற பணம் வந்து அதுக்கு கேள்வி கணக்குகள் குறைவா இருக்கும் இந்த கவர்மெண்ட் சைடுகள்ல. பொதுவாக இங்கிலாந்துகள் யூரோப்புகளை பொறுத்த வரைக்கும் நாங்க யாருக்காவது ஒரு உதவிகள் செய்ய நாடினால் சேரிட்டி நிறுவனத்துக்கூடாக போற நேரத்துல அந்த பணங்களுக்குரிய உத்தரவாதம் மற்றும் பாதுகாப்பு நிலைமைகள் இவ்வாறான பாதுகாப்பு உங்களுக்கு கிடைக்கிறது. ஆகவே நம்பி இவங்களுக்கு ஊடாக பணங்களை கொடுக்கலாம் இன்ஷா அல்லாஹ். அதே நேரத்திலே இன்னும் எந்த வகையான உதவிகளை நீங்கள் செய்ய நாடுறீங்க மக்களுக்கு? உங்களோட எதிர்கால திட்டங்கள் என்ன?
எதிர்கால திட்டம்னு சொன்னால் இப்படித்தான் ஹிஷாம், ஸ்ரீலங்காவில் நிறைய பவர்ட்டி உங்களுக்கு தெரியும். இந்த வீட்டு திட்டங்கள் எங்களுக்கு கிட்டத்தட்ட நியாயமான வீட்டு திட்டங்களுக்கு செஞ்சு கொடுக்கறதுக்கு ஆனால் அந்த அளவுக்கு எங்களுக்கு ஃபண்ட் இல்லை. அதே மாதிரி நியாயமான ப்ரொஜெக்ட் செய்யுது. அது மாதிரி இப்போ எங்களுக்கு ஒவ்வொரு நாடுகள்லேருந்து எங்களுக்கு ரிக்வஸ்ட் வந்து கொண்டு, ஆனால் எங்களுக்கு எல்லாத்தையும் ஃபுல்ஃபில் பண்ண இல்லை. இப்போ நாங்கள் இப்போதைக்கு செஞ்சு கொண்டு போகிறோம் வந்து ஆஃப்ரிக்காவில் ரெண்டு நாடு, மலாவி அண்ட் யுகாண்டா. இப்போ ஸ்ரீலங்கா, இப்போ வந்து காசாக்கு, இப்போ மெயினாக இப்போ நாங்கள் காசாக்கு தான் இந்த ஃபண்ட் ரைஸ் பண்ணி கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு தெரியும் கால நிலவரம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி காசாவில். அதனால இப்போ எங்களோட ஃபோக்கஸ் வந்து இப்போ காசாக்கு செய்கிறது தான் இப்போ எங்களோட நோக்கமாகிக்குது. இப்போ
நாங்கள் இப்பொழுது காசாவிலே சகோதரி ஆலியாவை இணைத்துக் கொள்வதற்கான முயற்சிகளிலே தான் இருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், அங்குள்ள இன்டர்நெட் நிலைமைகளால் கொஞ்சம் இணைப்பு தாமதமாகிக் கொண்டிருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் நான் தொடர்ந்து முயற்சித்துக் கொண்டிருக்கின்றேன். இணைப்பு வரும் பட்சத்திலே இன்ஷா அல்லாஹ் சகோதரி ஆலியா அவர்களையும் இணைத்துக் கொள்வதற்கான முயற்சியில் இருக்கின்றேன். அப்படி முடியாத பட்சத்திலே ஃபோன் கால் மூலமாக இன்ஷா அல்லாஹ் இணைவோம். அதுவரைக்கும் சகோதரர் மாஹிர் அவர்களுடன் கதைத்துக் கொண்டிருப்போம். நீங்கள் சொன்னீர்கள் ஆடு குர்பானி சம்பந்தமாக, இது எப்படி நடக்கிறது, எந்தெந்த நாடுகளுக்கு கொடுக்கிறது, அதுக்கு எவ்வளவு செலவாகும்?
இப்போ இப்படித்தான் ஹிஷாம், இப்போ சொல்லுமே, இப்போ ஸ்ரீலங்காவில் நீங்கள் ஆடு குர்பான் கொடுக்குறதுன்னு சொன்னால் ஒரு 25,000லேருந்து 27,000 போகுது. அதை நாங்கள் வந்து மெயின்லி கிண்ணியா, அந்த அனுராதபுர இந்த மாதிரி ஏரியா கொடுக்குறோம். ஆஃப்ரிக்கா கொடுக்குறோன்னு சொன்னால் ஒரு 22,000 போகும். அது வந்து யுகாண்டா அண்ட் மலாவி போன்ற நாடுகளுக்கு கொடுக்குறோம். இது வந்து நாங்கள் அனாதைகள், ஆகவே கஷ்டமான சாப்பாட்டுக்கு இல்லாத மக்களை தேடி தான் நாங்கள் அந்த உதவிகளை செய்கிறோம்.
ஒருவர் வந்து சொல்றாரு, எனக்கு இந்த நாட்டுக்குத்தான் இந்த உதவியை செய்யணும்னு சொன்னால் அதுக்குரிய ஃபெசிலிட்டி அவங்கள்ட்ட இருக்குதா?
இப்போதைக்கு நாங்கள் செய்கிறது வந்து இந்த நான் சொன்ன குறிப்பிட்ட அளவில் இப்போ எங்களுக்கு காசாவில் இருக்கிறாங்க ஆட்கள், மலாவியில் இருக்கிறாங்க, யுகாண்டாவில் இருக்கிறாங்க, ஸ்ரீலங்காவில் இருக்கிறாங்க. அதை தவிர இப்போ எங்களுக்கு இந்தியாவிலேருந்து ரிக்வஸ்ட் வருது, மற்றது பர்மாவிலேருந்து யார் எங்களோட ரோஹிங்கியாவிலேருந்து உதவி செய்யுங்கன்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு நாடுகள்லேருந்து உதவிகள் கேட்குறாங்க. பட் எங்களுக்கு அந்த அளவில் ஃபண்டும் இல்லை, அந்த அளவு செய்கிற அளவுக்கு எங்களுக்கு கோஆர்டினேட்டர்ஸும் அந்த நாடுகளில் இல்லை. இப்போதைக்கு நாங்கள் செய்யணும். ஏன்னா உண்மையிலே இதுக்கு டைம் ஃபுல்லாக கொடுத்தா அவங்களுக்கு உண்மையிலே இதை ஒழுங்கான முறையில் செய்யலாம். அந்த அளவுக்கு எங்களுக்கு டைம் இல்லை. நான் இன்றைக்கு என்ன டே ஆஃப், இப்போ டே ஆஃப்ல தான் நான் இதை செய்கிறேன் வந்து. அப்போ உங்களுக்கு தெரியும், இப்போ இங்கே பொறுத்தவரை டைம்ன்றது உண்மையிலே கடினமான விஷயமோ இந்த காரியங்கள் செய்கிறதுன்றது. துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ், அதை நல்லபடியாக செஞ்சு கொண்டு போகிறது.
இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்ய வேண்டும் என்று நாங்களும் பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். அதாவது காசாவுக்குரிய பணிகள், அதுடைய சேலஞ்சுகள், அது எப்படி நடந்து கொண்டிருக்கிறது, காசாவுக்கான உதவிகளை ஒருவர் செய்ய வேண்டும் என்றால் அதற்குரிய வழிமுறைகள் என்ன என்பதையும் சுருக்கமாக சொல்லுங்கள்.
ஓகே, காசா பொறுத்தவரையில் வந்து எங்களுக்கு நியாயமான டொனேஷன்ஸ் வந்து பல பக்கத்துல இருந்து வருது. மெயின்லி வந்து எங்களுக்கு யூகேலேருந்து வருது. அதே மாதிரி ஸ்ரீலங்காவிலேருந்து நிறைய சகோதரர்கள் எங்களுக்கு உதவி செய்கிறாங்க. அப்போ எங்களுக்கு அந்த சதக்கா என்ற அமைப்புக்கு ஒஃபிஷியலாக ரெண்டு வாட்ஸ்அப் குழு இருக்குது, குழுமம், சதக்கா 1 சதக்கா 2 1. இப்போ இதுக்கு உதவி செய்யக்கூடிய மக்கள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் அந்த சதக்கா குரூப் மூலமாக ஜாயின் ஆகி அவங்க அதில் எங்களுக்கு டொனேட் பண்ணுறாங்க. அப்போ நாங்கள் கட்டம் கட்டமாக தான் அந்த மக்களுக்கு அந்த சளிகளை அனுப்புகிறோம் காசாக்கு. சொல்லுமே இப்போ 1000 பவுண்டுன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஸ்ரீலங்கா ருபீஸ் ஒரு 4 லட்சம் வரும். அப்போ அந்த 4 லட்சத்தை அனுப்பி அவங்களுக்கு ஓட்ட தண்ணியோ இல்லாட்டி உணவோ அவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. அப்போ இங்கே யூகேல இது வந்து பலஸ்தீன் ஒரு சேரிட்டி உண்டு. அந்த சேரிட்டி மூலமாக தான் அந்த சளியை நாங்கள் காசாக்கு அனுப்புகிறோம். அவங்க அந்த மூலமாக அந்த காசாக்கு அனுப்பி அந்த விஷயங்களை செய்கிறாங்க.
அங்கு அந்த விநியோகத்திலே அவர்கள் எதிர்நோக்கிற சேலஞ்சுகள் என்ன?
உண்மையிலே அவங்களுக்கு இப்போ அந்த காசாவை பொறுத்தவரையில் ஹிஷாம் அங்கே அவங்களுக்கு ஒன்றுமே சாப்பிட்றதுக்கு இல்லை. இந்த ஆடு மாடு கோழின்றது அவங்க நினச்சி பார்க்கவும் இல்லை. அப்போ நாங்கள் அந்த குர்பானி, அதாவது ஹஜ் பெருநாள் குர்பானி அவங்களுக்கு அந்த ஆடுகள் அங்கே கொடுப்போம்னு யோசிச்சோம். அப்போ அந்த சிஸ்டரை கேட்டவா இல்லை அவர் சொல்கிற ஆடு மாடு எடுக்கணும், ஆடு ஒன்று எடுக்கணும்னு சொன்னால் UK pounds 1500 வரும்னு சொல்கிறேன். அப்படின்னு சொன்னால் ஸ்ரீலங்கா ருபீஸ் 6 lakhs. இப்போ அவங்களுக்கு அந்த உணவுகள் இல்லை. இப்போ அங்கே இப்போ இந்த சிஸ்டர் இருக்கிற ஏரியா வந்து சவுத். இப்போ அங்கே வந்து அந்த விவசாய நிலங்கள் இருக்குது. அப்போ அங்கே கிடைக்கிற அந்த விவசாய அந்த கிழங்குகள் மரக்கறிகளை வச்சு தான் அந்த மக்கள் இந்த காலத்தை கொண்டு போகிறாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு ஏதோ ஒரு சூழ்நிலை அவங்களுக்கு ஏதோ சாமான் வரத்துக்குரிய வழிகள் ஈக்குதாய்க்கும் நான் நினைக்கிறேன் ஈஜிப்ட் வழியாக. அப்போ அந்த பொருட்களை வச்சு தான் இவங்க இப்போதைக்கு மேனேஜ் பண்ணி போகிறாங்க. இப்போ
அப்ப அங்க காசாவுல இன்னும் அந்த பொதுவாக ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு ரெஃப்யூஜி கேம்ப் இருக்கிற ஏரியால தான் அவங்களோட உதவிகள் போய்
எஸ், அப்போ இது வந்து அல் மகாசி என்ற ஒரு ரெஃப்யூஜி கேம்ப்ல தான் இந்த சிஸ்டர் இருக்கிறார். இப்போ அங்கே இருக்கிற மக்களுக்கு தான் நாங்கள் இந்த சப்போர்ட் ஹெல்ப்பாக பண்ணி கொண்டு போகிறோம். இப்போ ஃபைனலாக எங்களுக்கு கிடைச்ச மெசேஜ் அவர் எங்களுக்கு சொன்னது வந்து இப்போ அவங்களுக்கு தட்டுப்பாடு இதுன்னு சொன்னால் இப்போ யுத்தம் அவங்களுக்கு தெரியும், சென்ட்ரல் காசாவில் இப்போ அவங்க பம்ப் பண்ணுறாங்க. அங்கே இருக்கிற அகதிகள் எல்லாம் இங்கே வராங்க இந்த கேம்ப். இப்போ இந்த கேம்ப் வந்து ஃபுல்லி ஆக்குபைட், இப்போ இங்கே இடம் இல்லை. இப்போ அவங்களுக்கு தண்ணி தேவைப்படுது. இப்போ அதை தான் அவங்க ரிக்வஸ்ட் பண்ணாங்க, எங்களுக்கு ஏழுமணி சொன்னால் இந்த தண்ணி வசதி எங்களுக்கு ஏற்பாடு பண்ணித்தாங்கன்னு சொல்லி.
ஓகே, இன்ஷா அல்லாஹ் மிக நல்ல பயனுள்ள விடயங்களை நாங்கள் சகோதரர் மாஹிர் அவர்களோடு உரையாடி கொண்டிருக்கின்றோம். உண்மையிலேயே சகோதரர் ஆலியா அவர்களை இணைப்பதில் இங்கே டெக்னிக்கல் சிக்கல்களை சந்தித்து கொண்டிருக்கிறோம். முடிஞ்சா இன்னொரு முறை நான் ட்ரை பண்ணி பார்க்கும் வரை சகோதரர் மாஹிர் அவர்களுக்கு மீண்டும் இன்ஷா அல்லாஹ் இந்த சமூகம் சார்பாக கடந்த 8 வருடங்களுக்கு மேலாக நல்ல பல பணிகளை செய்து கொண்டிருக்கின்ற 800க்கும் மேற்பட்ட பணிகளை இலங்கை மட்டுமல்ல வேறு அவர் குறிப்பிட்ட நாடுகளிலும் செய்து கொண்டிருக்கின்ற அவர்களுக்கு இந்த தருணத்திலே எங்கள் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே நேரத்திலே நீங்கள் இந்த நிறுவனத்துக்கூடாக பணம் பயமில்லாமல் அனுப்பலாம். சகோதரர் மாஹிர் அவர்களை பல வருடங்களாக தெரிந்தவன் என்ற வகையிலும் நான் வசிக்கின்ற லெஸ்டர் பலர் இருக்கிறார்கள், அவர்களுடைய நம்பகத்தன்மைகளை தெரிந்த பலர். எனவே உங்களுடைய உதவிகளை இவர்கள் மூலமாக அனுப்பலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த உதவிகள் 100க்கு 100% சென்ற உதவிகள், அப்படித்தானே மாஹிர்?
எஸ், 100% ஜெனியூனாக நாங்கள் செஞ்சு கொண்டு போகிறோம்.
சேரிட்டி 100%, அதாவது டொனேஷன் பாலிசி வந்து 100% போய் சேரும்.
100% இதில் நாங்கள் எந்த வருமானத்தை நாங்கள் எடுக்கிறோம் இல்லை. எங்களுக்கு வந்து வாழ்றதுக்கு அல்ஹம்துலில்லாஹ் எங்களுக்கு வேலை வாய்ப்பு செஞ்சு கொண்டு தொழில் வாய்ப்பு செஞ்சு கொண்டு தான் பார்ட் டைமாக நாங்கள் செய்கிறோம். அதனால எங்களுக்கு இதில் சேரிட்டிலேருந்து எடுக்கணும்னு எந்த தேவையும் இல்லை. இப்போ இது வந்து நீங்கள் தரக்கூடிய சல்லி அப்படியே அது 100க்கு 100% அது அந்த காசா மக்களுக்கு தான் இது செய்யுது.
அப்படியானால் அதற்குரிய, அதாவது 100% உங்களுக்கு தெரியும், 100 பவுன் கொடுத்தா அதை அனுப்பி அதை அந்த உதவியை போய் சேர்க்கிற நேரத்துக்கு ஒரு செலவு இருக்குது.
எஸ், அது இப்படி தான்.
இப்படியான செலவுகளை நீங்க எப்படி கவர் பண்றீங்க?
இப்போ எங்களுக்கு அந்த சேரிட்டி ஷாப் நான் சொன்னேன், எங்களுக்கு ரெண்டு கடைகள் இருக்குது சேரிட்டி ஷாப்ஸ். அது அதில் வர வருமானத்தை வச்சு அந்த சோர்ஸால் தான் நாங்கள் இதெல்லாம் அனுப்புறோம் நாங்கள்.
ஓகே,
இப்போ நீங்கள் தரக்கூடிய சல்லி அது 100% அது போய்த்து சேரும், அதில் கேரண்டி அது.
அப்படின்னு சொன்னால் நீங்க வந்து அதாவது உங்க இந்த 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 உதவிகள் சேரிட்டி கடைகளையும் உருவாக்கி அதிலிருந்து வர வருமானங்களையும் இணைத்து அந்த உதவிகளையும் செஞ்சு கொண்டு போறீங்க.
எஸ், இப்போ எங்களுக்கு ரெண்டு, எங்களோட ஆரம்பம் வந்து சின்னதாக நாங்கள் ஆரம்பித்தோம் அந்த 2018.
அப்படித்தான் நடக்குதுன்னா? வஅலைக்கும் ஸலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
I think you are watching the video, but unfortunately we couldn't on the live Facebook video. That's why I called from the WhatsApp. Jazakallah, there are watching. I think you maybe don't understand what. Alhamdulillah, I introduce to our brothers, sisters as a Iron Lady, that which, mashallah, you're doing very, very good, especially distributing